சீபா ஆதித்தனார் ஐயா என்ன செஞ்சாரோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன்.
ம்.
நான் இதுல வேற ஒன்றும் புதுசா ஒன்றும் செய்யல. அது நான் செஞ்சது தப்பு அப்படின்னா அவர் செஞ்சது தப்புன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நான் செஞ்சது தப்புன்னு ஏத்துக்கிடுவேன்.
ஓ. ம். ஓகே. இப்ப வரவேற்பு புரியுது.
அவர் தப்பு பண்ண மாட்டாரு. அவர் பெரிய ஞானி. அவரு அவருடைய பாதையில தான் நான் போறேன்.
புரியுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் யாரோட எச்சிங்கிறது எல்லாருக்கும் வெளியே தெரியத்தான் போகுது.
ம்.
அவரே அப்பப்ப சமிக்கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு.
ம்.
எப்பா நான் வந்து ஆர் எஸ் எஸ் ஓட எச்சிப்பா, நான் பிஜேபியோட எச்சிப்பா, நான் வந்து இந்துத்துவ கைக்கூலிப்பா, அப்படி ஒரு எச்சிப்பான்னு அவர் காட்டிட்டு தான் இருக்காரு.
ம்.
நீங்க பாருங்க, அண்ணாமலை மேல அன்பை பொழிஞ்சு புழிஞ்சு தள்ளுதாரு அவரு.
ம்.
கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன். அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது நான் பூ அப்படின்னு துப்புறேன். அந்த எச்சில் எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு தெரியாது.
என் குடும்பத்துக்கு நான் செலவு பண்ண வச்சிருந்த ரூபாயில இருந்து எடுத்துதான் இந்த ஆளுக்கு நாங்க சாப்பாடு போட்டோம். புரியுதா உங்களுக்கு? இந்த ஆளோட கட்சியை நாங்க வளர்த்தோம்.
ஓ.
ஆமா, இது யார் யாரோட எச்சி அது சொல்லுங்க? அவரோட எச்சி அது.
ம்.
எங்க எச்சி, எங்க எச்சில வளர்ந்ததுதான் இந்த ஆளு. என் கட்சியில இருந்து வெளியில போனவன் பூரா ஆஹ் எங்கேயும் போக மாட்டான், அங்க திரும்பி வந்துருவான்.
ம். ம்.
ரெண்டாவது அவன் எங்கேயுமே போக மாட்டான், நீக்கப்பட்ட ஒரு பாசுரன்னு ஒண்ணு வச்சு அதுல செயல்படுவாங்க.
ம்.
எவ்வளவு எகத்தாளம், எவ்வளவு திமிரு இருந்தா அதை பேசுவார் பாருங்களேன்.
ம்.
பையன் seeman அவனை சகிக்க முடியல. ஆடிய வெளியிடுறது, வீடியோ வெளியிடுறது.
விஜயலட்சுமி விஷயத்துல ஸ்டேஷன் போயிட்டு வராரு. போயிட்டு வந்துட்டு என்ன சொல்லுவாரு பாருங்க, அந்த கொடியை தூக்கிட்டு இனிமேல் எங்கேயும் பார்த்தாலும் நம்ம அந்த கொடி தாண்டா பறக்குங்க.
ம்.
ஏதோ பெரிய வெற்றி பெற்றுட்டு வந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு போயிட்டு வெக்கமா இல்ல?
ம்.
அவருடைய அஜெண்டா திமுகவை அடிக்கணும்.
ம். ஓ.
நீங்க திமுகவை சோழி முடிக்கணும், திமுகனா கருணாநிதி கலைஞர் குடும்பத்தை நீங்க சோழி முடிக்கணும் அப்படிங்கறத அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம்.
அதைத்தான் செய்யறாரு.
ஓ.
இப்ப அதை நம்ம நொறுக்குதோம். என்னன்னா அவர் என்ன சொல்ல வராரு?
திமுகவே நான் தான் வளர்க்க முடியாது. ஏய்,
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, சமூகத்தில் திமுக இணைந்திருக்கிற முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் ஆஹ், நெல்லை மாவட்ட செயலாளர் திரு பர்வீன் அவர்கள். வணக்கம்.
வணக்கண்ணே. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன ஆஹ், பார்த்தேன் பேப்பர்ல.
நல்லா இருக்கோம்ண்ணே, நல்லா இருக்கோம்ண்ணே.
ஆமா, ஓகே, தொலைக்காட்சியில பார்த்தேன் திமுகவில் இணைஞ்சிருக்கிறீங்க. ஆஹ், குறிப்பாக அந்த கட்சியில் இருப்பவர்கள் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா திமுக மீது தான் அதிகம் கருத்து விமர்சனங்கிற தாண்டி வன்மம் கொண்டா இருப்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமே. அதுல இணைஞ்சிருக்கிறீங்க, என்ன நடந்தது, இப்ப எப்படி பாக்குறீங்க அந்த விஷயங்களை, சம்பவங்களை?
அதாவதுண்ணே, பதினாலாம் தேதி நம்ம நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு அண்ணன் கூட seeman கூட ஒரு கருத்து முரணாகி வெளியே வந்துட்டோம்.
ம்.
கருத்து முரணா என்ன பெரிய கருத்து முரண்லாம் ஒண்ணும் இல்ல.
ம்.
ஐயா உங்க உங்க நிர்வாகம் சரியில்லை சாமி, திருநெல்வேலியில நீங்க எங்கேயும் என்னையும் போங்க, நாசமா போங்க.
ம்.
திருநெல்வேலியில கட்சியை வளர்க்கணும்னா சில ஸ்ட்ராட்டஜி இருக்கு.
ம்.
பதினாலு பதினஞ்சு வருஷமா ஃபெயிலியரான ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு கையை கையை தூக்கிக்கிட்டு இருக்கவனையும் பைத்தியாரன் ஆக்கிட்டு அலைதிய.
ம்.
ஆனா இனிமே அது சரிப்பட்டு வராது. உண்மையிலே ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா சில ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்.
அது நம்ம திமுக மாதிரி பண்ணணும், அண்ணா திமுக மாதிரி பண்ணணும், இதெல்லாம் பேச வேண்டிய தேவையே இல்லை.
ம், ம்.
நமக்கு வெற்றி தான் இலக்கு.
ம்.
நீர் தான் ஹிட்லரை தூக்கி தூக்கி நிப்பாட்டுதீரு, ஹிட்லருடைய ஆளுங்கிற மாதிரி பேசுதீரு.
ம். ம்.
ஹிட்லரே என்ன சொல்லுதாரு, உனக்கு ஒரு சட்டம் பிடிக்கலையா, அந்த சட்டத்து வழியா மேல ஏறி அதுல போய் அதிகாரத்துல உட்கார்ந்து சட்டத்தை கிழிச்சு போடுங்கிறார்.
ம்.
அப்படிதானே? அப்ப இங்க என்ன இருக்கோ அதுதான் நம்ம செய்யணும்.
ம், ம்.
ஊர்காரன் பூரா ஒரு ஒரு மாதிரி துணி உடுத்தும் போது நம்ம மட்டும் வேற துணி உடுத்தோம்னு வைங்களேன், நம்மள பைத்தியக்கார பையன் நினைப்பான்.
ம்.
அப்ப நமக்குன்னு வெல்றதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு.
ம்.
மக்கள் அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் பின்பற்றிட்டு இருக்காங்க.
ம்.
பணம் கொடுக்க வேண்டியது இல்ல, உனக்கான ஆட்களை நீ தயார் பண்ணணும்ல, நாம் தமிழருக்கான ஓட்டர்ஸ் நீ தயார் பண்ணணும்ல.
ம்.
இதை தான் நம்ம பேசணும்னு முற்பட்டோம், நிறைய பேசிட்டோம். அதுக்கு அந்த ஆள் தயாரா இல்ல.
ம்.
அவரு நம்ம எந்திரிச்சோன்னே வெளியே போடா, சில வார்த்தைகள் வந்துச்சு, நம்மளும் சில பேசணும்.
ம்.
அவர் வெளியே போனாரு, வந்துட்டோம், பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வைங்களேன்.
ம்.
அப்ப நம்ம பதினாலாம் தேதியில இருந்தே ஒரு மன உளைச்சல தான் இருந்தோம். என்னடா இது எட்டு வருஷம் இந்த ஆளுக்காண்டி இப்படி உழைச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம இந்த கட்சியில வந்து சேரல.
சரி.
ஃபாதர் மைப்பா நோட் பண்ணிக்கிடுங்க, இப்ப தமிழ் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம்னு சொல்லி ஒண்ணு வச்சிருக்காரு.
ம். ம்.
கூடங்குளத்துல அந்த அணுமின் நிலையத்துக்கு எதிராக மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டம் பண்ண ஐயா ஃபாதர் அருள் தந்தை மைப்பா சேசுராஜ் அவர்கள், அவர் தான் என்னுடைய எண்ண சீமான்ட்ட கொடுத்து அவர் பேச சொன்னாரு.
சரி. ம்.
seeman பேசினாப்ல, ஒரு மணி நேரம் பேசினாரு.
ம், ம்.
அண்ணே உங்க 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 கொள்கை நமக்கு ஒத்து வராதுண்ணே, ரெண்டாவது உங்க வே ஆஃப் அப்ரோச்சிங் நமக்கு சரியா வராது, இல்லைன்னா நான் வந்து ஒரு இயக்கமாவே இருந்து போறேன்லாம் சொன்னோம்.
ம். ம்.
அதெல்லாம் இல்லடா வாடா பாத்துக்கலாம்டா, அமைப்பை கலைச்சிட்டு வாடான்லாம் பேசினாரு.
சரி. ஓ!
பேசி, ஆமா நான் ஒரு அமைப்பு வச்சிருந்தேன் அப்பவே. அப்ப நம்ம அதெல்லாம் விட்டுட்டு தான் அங்க வர்றோம்.
சரி, சரி, சரி.
அப்போ தம்பி தம்பி தம்பின்னு சொன்னவரு இன்னைக்கு வந்து உனக்கு எனக்கு உனக்கும் கட்சி அவருக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்ல, ஆனா அவருக்கும் எனக்கும் அந்த கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்படி ஒரு சம்பந்தமே இல்லாத மாதிரி அவர் பேசுறாரு.
ம், ம்.
அப்ப நமக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் வேதனையில தான் நம்ம இருந்தோம்.
கண்டிப்பா.
என்னடா இது இப்படி பேசிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு போற இடம் பூரா எங்களை அசிங்கமா பேசுறது, மத்தவங்கள மயிறு பிசுறு மசுறு குசுறு சாக்கடை அடைப்புன்னு எல்லாம் பேசுன மாதிரி நம்மளையும் பேச ஆரம்பிக்காரு.
ம். ம்.
அப்ப கூட பொறுமையா இருக்கும், சரி ரைட்டு பேசட்டும் அப்படின்ட்டு.
ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இதே இது திமுகலயோ அண்ணா திமுகலயோ காங்கிரஸ்லயோ பாஜகலயோ கூட இப்படி அவங்களுடைய தலைவர்கள் வந்து அவங்களுடைய தொண்டர்களை பார்த்தோ வெளியில போனவங்களை பார்த்தோ பேசுறது இல்லை அசிங்கமா, அப்படித்தானே?
இல்ல இடையில ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி பேசினாலுமே அவங்க ஏன் அனுசரிச்சு போவாங்கன்னா, அவங்க வந்து அந்த பெரிய கட்சிகள் வந்து மத்தவங்களுக்கு ஃபேவர் பண்ணிரும்.
ம்.
ஒரு ஒரு தொழில் ரீதியான ஒரு சப்போர்ட்டோ இல்லைன்னா ஒரு அதிகாரத்துல ஒரு சப்போர்ட்டோ ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க, அவங்க அனுசரிச்சு போவாங்க.
ம், ம்.
ஆனா நீ ஜெயிக்கவே மாண்ட, நீ ஜெயிக்கவே மாட்டேன்னு தெரிஞ்சுதான் உன் கூட நின்னோம், அப்படிதானே? நீ ஜெயிக்கவே மாட்டேன்னு தெரிஞ்சுதான் உன் கூட நின்னோம், பணத்தை செலவு பண்ணோம், எல்லாம் பண்ணோம்.
ம், ம்.
அப்படி இருந்தும் நீ கொடுக்குற மரியாதையை பாருங்க, இவ்வளவு கேவலமா நடத்துறாரு. அப்போ சரி இதுக்கு மேல இங்க இருந்தா ஒப்பேராது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாச்சு.
ம்.
நம்மளுக்கு நம்ம கட்சியில இருந்து கூப்பிட்டு யாரும் பேசல, மத்த கட்சிகள்ல இருந்து அழைச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம், ம்.
ரெண்டாவது ஆனா அ இவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா?
ம்.
ஒண்ணு சீமானுக்கும், நாம் தமிழர் கட்சிக்கும் அடிமையா இருக்கணும். அப்படி இல்லன்னா கட்சி விட்டு வெளிய போய் முடங்கிரணும்.
ஓ.
அமைதியா வீட்டுல உட்கார்ந்துரணும்.
ம், ம்.
எல்லா பயலும் அதான் பேசுறான். நீங்க பேசுனதெல்லாம் கரெக்ட் தான்.
ஓ!
நீங்க சொன்னதெல்லாம் நியாயம் தான்.
ம்.
ஆனா நீங்க வெளியில போய் அமைதியா இருந்திருந்தீங்கன்னா, ஒரு தமிழ் தேசியவாதியாவே நீங்க இருந்திருக்கலாமே!
ம்.
அப்டின்னான்.
ஓ!
ஆமா.
ம்.
நான் தான் கேட்கேன், ஏய் <clears throat> என் தாய் தகப்பன் அதுக்கா பெத்து விட்டுருக்காங்க?
ம்.
அ எனக்குன்னு ஒரு திறமை இருக்கு.
ம், ம்.
எனக்குன்னு ஒரு பேச்சாற்றல் இருக்கு. என் கூட மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது நம்ம நல்லது செய்யணும்.
ம்.
நம்மள நம்பி இருக்க எல்லாருக்கும் செய்ய முடியாதுண்ணே. எட்டு கோடி பேருக்கும் செய்ய முடியாது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம கூட இருக்க ஒரு பத்து, பதினஞ்சு பேருக்காவது செய்யணும்ல. நாளைக்கு அவன் அவன் நம்மள நம்பி எதுக்கு நிக்கான்?
ம், ம்.
அண்ணன் ஏதோ ஸ்டேஷன் கதைக்கு வந்துருவான்.
ம்.
அத்தான் ஏதாவது பிரச்சனைன்னா நமக்கு ஓடி வந்துருவான். இப்படிதான் எல்லாரும் நிக்கான்.
கண்டிப்பா.
அவனுங்களுக்காக அதிகாரம் பண்ணணும்ல நம்ம. அதிகாரத்துல இருக்கணும்ல. அப்போ நம்ம எல்லாருக்கும் அதான் சொல்லுதோம்.
கண்டிப்பா.
சிலருக்கு இருக்க மாரி பேசிக்கிட்டே இருக்கானுவோ. நம்ம அதுல அப்படி அமைதியா முடங்கி கிடக்கிறதுக்கு நம்ம வந்து <clears throat> உளவியலா ஊனமுற்றோர் கிடையாது நம்ம.
ம். இல்ல.
ம்.
இல்ல நீங்க நேற்றைய மேடையில பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசியம் அப்படின்னு குறிப்பா திராவிட இயக்க கொள்கையில திராவிடர்கள் திராவிடர்னா என்னென்னவோ பேசியிருப்பீங்க. இப்ப திடீர்னு திராவிட இயக்கத்தை ஒரு திராவிட கட்சியே வந்திருப்பத ஒரு முரணாக பார்க்க வேண்டாமா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது சரியா? இப்ப நீங்க எந்த நிலைப்பாட்டை நம்பி வந்திருக்கீங்க?
அதாம்ண்ணே. அதாவது என்னன்னாண்ணே, அதான் நான் உங்கட்ட சொன்னேன். நம்ம வந்து வெல்லணும்.
ம்.
ஆட்சி அமைக்கணும். அப்படின்னா தான் நீங்க வந்து தமிழ் தேசியம் இங்க படைக்க முடியாது. தமிழ் தேசியம்ங்கிறது தமிழர் நாடு நீங்க உருவாக்க முடியுமா? இந்தியாக்குள்ள இருந்து. உருவாக்க முடியாது. அ தமிழர் நலன பேசக்கூடியது தமிழ் தேசியம்னு அவர் வரையற சொல்றாரு.
ம்.
அத செய்யணும்.
ம்.
அத வந்து நம்ம அதிகாரத்துக்கு நம்ம வரல, வரவும் மாட்டோம். வர முடியாது. அந்த சூழ்நிலையில தான் அவர் இருக்காரு. ஆனா பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெரியாருங்கிறவரு, அவர் எந்த அதிகாரமும் இல்லாம ஒரு இயக்கமா இருந்து, அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டாப்ல.
ம்.
நம்ம வந்து உள்ள இருக்கும்போதே, அ இவர் பெரியார பத்தியோ, மத்தவங்க பெரியார பத்தி பேசும்போதுமே நமக்கு கொஞ்சம் அ இதெல்லாம் தேவையில்லாத சப்ஜெக்ட்.
ம், ம்.
நம்மள பத்தி நம்ம பேச வேண்டியது தானே அப்படின்னு நெனைப்போம். ஆனா இன்னைக்கு நீங்க நான் இப்ப கூட சொன்னேன் பாருங்களேன், மனதளவுல ஊனமுற்றவர்கள்ன்னு.
சரி, சரி.
இத வந்து ஊனமுற்றவர்ங்கிறது முதல்ல என்ன பேரா இருந்துச்சு?
ம். ஆமா, ஆமாமா. ஊனமுற்றோரே இருந்துச்சு.
அ, அ அத வந்து அ இன்னும் இன்னும் ஒரு மாரி கொச்சையான வார்த்தைகளா இருந்துச்சு.
அப்படிதான் இருந்துச்சு.
அத பூரா மாற்றுத்திறனாளின்னு மாத்துனதே திராவிடம் தான்.
ஆ.
திராவிடம் திராவிடத்த ஏற்றுக்கொண்ட திமுக தான்.
ஆ.
புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா.
அப்போ இன்னைக்கு நெறைய இடங்கள்ல தெரிஞ்சோ, தெரியாமலோ நம்ம அத ஏத்துக்கிட்டு தான் ஆவணும்.
ம், ம்.
அந்த தனுசு படத்துல சொல்லுவான்ல, நீ உனக்கு மனசு ஏத்துக்கலனாலும் உண்ம அதான் அப்படிம்பான்ல.
ம். ம், ம்.
அந்த மாரி நெறைய இடங்கள்ல இந்த திராவிட கழகங்கள், திமுக வந்து நெறைய மக்களுக்கு வந்து முன்னேற்றத்த கொண்டு வந்திருக்கு.
ம்.
அத நம்ம உணர்ந்திருக்கிறோம். நீங்க பாருங்க.
ம், ம்.
ஆ ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு இந்தியா முழுக்க பாருங்களேன். தமிழ்நாடு வந்து ஒரு தனித்துவமா இருக்கு.
ம்.
எல்லாத்துலயுமே ஒரு தொழிலா இருக்கட்டும், பழக்கவழக்கமா இருக்கட்டும், மரியாதையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நம்ம வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்கா தான் இருக்கோம் நம்ம.
ம்.
அத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கு திக திராவிடர் கழகம் போட்ட விதை இருக்கு.
ம், ம்.
ரொம்ப ஒண்ணும் இல்லங்க விடுங்க.
கண்டிப்பா.
நீங்க பாருங்க. நாங்க தென் மாவட்டம். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன். சரியா? இப்ப என் சொந்தக்காரன் பூரா திமுகல இருக்காங்க.
ம், ம், ம்.
அ இத இது seeman இதை உடைக்கிறது என்னன்னா, நாடார்களுக்கு திமுக என்ன வேலை அப்படின்னு தான் சொல்லி கேட்காரு. சரியா?
ஓ! சரி. ம், ம்.
நாடார்கள் வந்து இது மானமுள்ள நாடார் யாரும் திமுக ஓட்டே போட மாட்டான் அப்படிங்கிறாரு. சரிதான் சாமி, அப்படியா?
சரி.
அப்ப நீ நீ அதுக்கு ஒரு காரணம் சொல்லுதியா, சொல்லிட்டு போங்க.
ம், ம்.
நல்லா கேட்டுக்கிடுங்க.
ம்.
காமராசர், காமராசர் அப்படிங்கிற பேரு காமராஜர் அப்படின்னு அந்த, அந்த காமாட்சி அவருடைய பேரு இயற்பெயர் காமாட்சி தான். அதுக்கப்புறம் வந்து காமராஜ் அப்படின்னு இருந்துச்சு.
ம்.
அந்த காமராஜ் அப்படிங்கிற பேரை காமராஜர் அப்படின்னு மாத்துனது யாரு அப்படிங்கிறது எந்த இயக்கங்கள்ங்கிறது உங்களுக்கு தெரியும். திராவிட இயக்கங்கள் தான் மாத்துச்சு. அஹ் சென்னையில அந்த மெரினா சாலை பாருங்களேன், காமராஜர் சாலை தானே அது பேரு.
ம். ம். ஆமா.
காமராசர் உயிரோட இருக்கும்போதே அவருக்கு சிலையை வச்சது யாரு? திராவிட கழகம் தான் வச்சது.
ம், ம்.
இப்படி நிறைய இருக்கு.
ம்.
சவுந்தரபாண்டிய நாடார் என்கிற நான் இன்று முதல் சவுந்தரபாண்டியனார் அப்படின்னு திராவிட இயக்க மேடையில எல்லாம் முழங்கினாரு அவரு.
ஆமா. ஜாதிய துறந்த ஆமா. ஜாதிய துறந்த முதல் சவுந்தரா ஜாதிய துறந்ததுல அவர் முக்கியமானவர்ல.
ஆமா ஆமா, சாதியை துறந்த ஒரு நாடார் சவுந்தரபாண்டிய நாடார்.
ம்.
அவர் வந்து சவுந்தரபாண்டியனார் அப்படிங்கிறது அது. ஆனா இந்த திராவிட கழகத்துக்கும் எங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குண்ணே. மக்களுக்கும் எல்லா பொதுவா தமிழ் மக்கள் எல்லாருக்குமே மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு.
ம். ம்.
சீமானுடைய அஜெண்டா வந்து திராவிட கழகத்தை உடைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது.
ம்.
அவருடைய அஜெண்டா திமுகவை அடிக்கணும்.
ம். ஓ!
நீங்க திமுகவை சோழி முடிக்கணும், திமுகனா கருணாநிதி கலைஞர் குடும்பத்தை நீங்க சோழி முடிக்கணும் அப்படிங்கறத அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம்.
அதைத்தான் செய்யறாரு.
ஓ!
இப்ப அதை நம்ம நொறுக்குதோம். என்னன்னா அவர் என்ன சொல்ல வர்றாரு, ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, ரொம்ப கேவலமான ஒரு உடல் மொழியோட என் கட்சியில இருந்து வெளியில போனவன் போறான் அஹ் எங்கேயும் போக மாட்டான், அங்க திரும்பி வந்துருவான்.
ம். ம்.
ரெண்டாவது அவன் எங்கேயுமே போக மாட்டான், நீக்கப்பட்ட ஒரு பாசுறன்னு வச்சு அதுல செயல்படுவாங்க.
ம்.
எவ்வளவு எகத்தாளம் எவ்வளவு திமிரு இருந்தா அதை பேசுவார் பாருங்களேன்.
ம். ம்.
இப்ப நம்ம அதை உடைச்சு நாம் தமிழர்ல இருந்து வெளியில வந்தாலும் நம்ம திமுகவுக்கு போலாண்டா அப்படிங்கிற ஒரு ட்ராக்கை நம்ம தான் உருவாக்கிட்டோம்.
ம்.
அதுதான் அவரால் தாங்க முடியல.
ஓ! சரி, சரி.
தாங்க முடியாம தான் நேத்து என்னெல்லாம் பேசுறாரு பாருங்க, நம்மள எச்சிங்கிறாரு.
ம்.
அவர் எச்சியா நாங்க அவர் யார் யாரோட எச்சிங்கிறது எங்க கூட இருந்த எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலே தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு நாம் தமிழர்ல மனசு மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு வேற வழி இல்லாம உட்காந்துருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு பூரா தெரியும் நாங்க எச்சியா seeman யாரோட எச்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் யாரோட எச்சிங்கிறது எல்லாருக்கும் வெளியே தெரியத்தான் போகுது.
ம்.
அவரே அப்பப்ப சமிக்கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு.
ம்.
எப்பா நான் வந்து ஆர் எஸ் எஸ் ஓட எச்சிப்பா, நான் பிஜேபியோட எச்சிப்பா, நான் வந்து இந்துத்துவ கைக்கூலிப்பா, அப்படி ஒரு எச்சிப்பான்னு அவர் காட்டிட்டு தான் இருக்காரு.
ம்.
நீங்க பாருங்க, அண்ணாமலை மேல அன்பை பொழிஞ்சு புழிஞ்சு தள்ளுதாரு அவரு.
ம்.
புரியுதா? அவர் தாங்க எச்சி.
ஆமா.
நீங்க பாருங்க, என் குடும்பத்துக்கு நான் செலவு பண்ண வச்சிருந்த ரூபாயில இருந்து எடுத்துதான் இந்த ஆளுக்கு நாங்க சாப்பாடு போட்டோம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த ஆளோட கட்சியை நாங்க வளர்த்தோம்.
ஓ!
ஆமா, இது யார் யாரோட எச்சி அது சொல்லுங்க? அவரோட எச்சி அது.
ம்.
எங்க எச்சி, எங்க எச்சில வளர்ந்ததுதான் இந்த ஆளு. சும்மா வாய்க்கு வந்தாலும் பேசக்கூடாது அவரு.
ம்.
சரி, எச்சினே இருக்கட்டுமே. எச்சினா எச்சி துப்ப கூடாதுங்க.
ம்.
எல்லா நேரமும் எச்சி துப்ப கூடாது. அது உமிழ்நீர்.
ம்.
அதுல வந்து என்னமோ செரிமானத்துக்கான என்சைம்ஸ் உள்ள இருக்கு. அதுல இஷ்டம் போல துப்பிட்டு செமிக்க முடியாம வயிறு வீங்கி வெடிச்சிடாம கொஞ்சம் அதெல்லாம் யோசனை பண்ணி பேசணும்.
ஆமா, ஆமா.
இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. கருத்தியெல்லாம் பேசுங்க.
ம்.
ஒரு தலைவர் பேசுற பேச்சாங்க இது. எவனோ ரெண்டு பேர் கட்சி விட்டு போயிட்டான் அப்படிதானே?
ம்.
நீ அப்படிதானே சொல்லுத? எவனோ ரெண்டு பேருக்காண்டி ஏன் மேடையில போய் நின்னுட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்க?
ம்.
அதுல அவர் சொல்லுதாரு, ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் அவர் அனுப்பிவிட்ட காவாலியாம். நான் காவாலின்னு உனக்கு தெரியுமா? அப்படியா? அப்ப காவாலி எதுக்கு நீ கட்சியில பொறுப்புல வச்சிருந்த நீ? இந்த காவாலியோட இதுல தானே சக்தியில தானே திருநெல்வேலி வந்துட்டு போயிட்டு இருந்தியே. இன்னைக்கு எப்படி நாங்க காவாலியா தெரியுதோ? சும்மா வாய்க்கு வந்தாலும் பேசக்கூடாது. அவர் தலைவருக்கான பண்பு இல்லை. அவரே அவர் தரத்தை இழந்துகிட்டே போறாரு. இருபத்தாறு வரைக்கும் அவர் கட்சி நடத்துறாரான்னு பாப்போம். ரெண்டாவது அவரை பத்தி பேசுவோம்.
குறிப்பாக திமுகவை நோக்கி நகர்ந்து
இல்ல அதுதானே அதுதானே நான் என்ன சொல்றேனே, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானதுன்னு சொல்லி seeman பேசுவாரு. ஆனா அதிகாரத்தை நோக்கி பயணம் எதுவுமே இல்லை. சரி, அதிகாரத்தை நோக்கி பயணம் இல்லைனாலும் நீ ஏதாவது இயக்கமா இருந்து கூட எதாவது சாதிச்சிருக்கீங்களா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க எத்தனையோ ஈழத்தமிழர் குடியிருப்பு இருக்கு, ஏதாவது நல்லா செஞ்சிருப்பாரா சீமானு? நான் செஞ்சிருக்கேன், நான் செஞ்சிருக்கேன், நான் எனக்காக வந்து நிப்பாங்க. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய முகாமும் சரி, சில முகாம்கள் இருக்கு, நாங்க செஞ்சிருக்கோம். அவர் ஏதாவது செஞ்சிருக்காரா? சரி, நீ அரசியல் அதிகாரம் இல்லல்லப்பா. பெரியாரு பெரியார் எவ்வளவு புரட்சி பண்ணியிருக்காரு. அந்த இவரும் இயக்கமா இருந்துகிட்டு அரசியல்ல அவரு ஒரு கவுன்சிலருக்கு கூட அவர் நின்னது கிடையாது நினைக்கிறேன். நமக்கு ரொம்ப தெரியாது அவங்கள பத்தி, ஏன்னா இவர் அவரை ரொம்ப படிக்க விடல. ஆஹ் ஆனாலும் ஆமா, ஆனாலும் நிறைய போராட்டங்கள் அந்த இயக்கமா இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு அவரு. நீ என்ன செஞ்சிருக்க? சமூகத்துல சாதி ஏற்றத்தாழ்வுகள் நிறைய அவர் பெரியார் வந்து அதை நொறுக்கி தள்ளியிருக்காரு. அது உண்மைதான், அது அது ஒத்துக்கணும். எங்க வீட்டுல சொல்லி கொடுத்துருக்காங்க அதெல்லாம். நீ இயக்கமா இருந்து என்ன செஞ்சிருக்க? ஒரு ஒரு விஷயம், ஒரு ஸ்டாண்ட் ஏதாவது. பெரியாரு அரசியல் எதுலயுமே அரசியல் கட்சியாவே ஆரம்பிக்கல, அரசியல் எதுலயுமே பங்கெடுக்காம ஒரு இயக்கமா இருந்துகிட்டே நேருவை எதிர்த்து நேருவை அடிபணிய வச்சு அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாரா இல்லையா? ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாரா இல்லையா? இன்னைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் என் கூட நிக்கான்னு சொல்லுதில்ல சாமி. ஏன் ஒரு இந்த நம்ம ஈழத்தமிழர்களுக்கு ரெட்டை குடியுரிமைக்கு ஏதாவது பேசுங்களேன் பாப்போம். ரெட்டை குடியுரிமை கூட வேண்டாம் ஐயா, அவங்களுக்கு அவங்களுக்கு நல்லபடியா ஒரு சமத்துவபுரம் மாதிரி ஒரு வீட்டை ஒரு இடத்த கட்டி வாழ வைங்கன்னு சொல்லி போராடுங்களேன். ஒண்ணுமே கிடையாதுங்க. நீங்க வேற அங்க பாருங்க, விஜயலட்சுமி விஷயத்துல ஸ்டேஷன் போயிட்டு வராரு. போயிட்டு வந்துட்டு என்ன சொல்லுவாரு பாருங்க, அந்த கொடியை தூக்கிட்டு இனிமேல் எங்க பார்த்தாலும் நம்ம அந்த கொடி தாண்டா பறக்குங்க. ஏதோ பெரிய வெற்றி பெற்றுட்டு வந்த மாதிரி. எந்த விஷயத்துக்கு போயிட்டு வெக்கமா இல்ல? உம் ஏன்னா எல்லாருக்குமே எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். எந்த விஷயத்துக்காக நீ மக்களை பயன்படுத்துற? எந்த விஷயத்துக்காக உன் கேடர்ஸை பயன்படுத்துறீங்க நீங்க? நான் சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம திமுகவை சூஸ் பண்ணதுக்கான காரணம் இதுதானே. ஆஹ் நம்ம வந்து ஒரு கொள்கை உள்ள பிடி கொள்கை பிடித்ததுலதான் நம்ம இவ்வளவு நாள் இருந்தோம். ரெண்டாவது, நம்ம பாஜகவுக்கு போக முடியாது. பாஜக வந்து அவரே சொல்லுற மாதிரிதான் மனித குலத்தின் எதிரி, அது உண்மைதான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் இன்னைக்கு அங்க போனேன் அப்படின்னா என்னை ஒரு சிறுபான்மையா தான் பாப்பானே தவிர ஒரு பெரும்பான்மையா பார்க்க மாட்டாங்க. ஆனா திகாவை பொறுத்த வரைக்கும் திகா நாங்க ஏன் நான் ஏன் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, மு- முக்கியமானது சௌந்தரபாண்டிய நாடார் தான்.
திமுக.
திமுக திமுகவை நாங்க ஏன் திமுகவை நாங்க ஏன் செலக்ட் பண்றோம் அப்படின்னா, தமிழ் தேசியம்னு தமிழ்நாட்டுல முதல் முதல்ல பேசுனது யாருன்னு பாத்தீங்கன்னா சீபா ஆதித்தனார் தான் பேசுறாரு.
ம். ம். ஓகே.
தமிழ பேரரசுன்னு சொல்லி ஒரு புத்தகம்லாம் வெளியிடுறாரு.
ம். ம்.
அவர் மேல ஒரு வழக்கெல்லாம் போடுறாங்க மத்திய அரசு, அன்னைக்குல இருந்த ஒன்றிய அரசு அவர் மேல வழக்கெல்லாம் போடுறாங்க.
ம்.
அப்ப அவர் வந்து ஒரு பெரிய பின்பலம் உள்ளவர் தான்.
ம்.
லண்டன்ல போய் அது ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, பாரிஸ்டர் பட்டம் வென்று வந்தவர் தான்.
ஆமா.
அப்ப அவர் அவ்வளவு பெரிய ஒரு ஞானி, அவர் வந்து சும்மாலாம் கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு திறமைசாலி, ஒரு பேக்ரவுண்ட் உள்ளவர், ஒரு பெரிய குடும்பத்துக்காரரு. அவராலேயே அந்த கருத்தியல நின்னு சண்டை செய்ய முடியல, போராட முடியல அவரால.
ம். ம்.
அப்ப அவரு அவர் எடுத்துக்கிட்ட பாதை என்ன, நமக்கான அரசியலை நம்ம தெளிவுபடுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து அப்பவே அவர் வந்து அண்ணாதுரை அவர்களுடைய தலைமையிலான திமுக கூட்டணி வைக்கிறாரு. அதுக்கு பிறகு திமுக இணைஞ்சு அவர் வந்து மினிஸ்டர் ஆறாரு.
ம்.
அப்ப அவரு அவர் மனசுக்குள்ள திருப்தி இருக்க போய் அங்க போய் சேர்றாரு அவரு.
ம்.
அவர் தானே நாம் தமிழர் கட்சியோட நிறுவனர். அவர் செய்த அதே செயலை தான் நான் செய்யணும்னு விருப்பப்பட்டேன்.
ம்.
என்னை நம்பி நிற்கக்கூடிய மக்களுக்கும் எனக்கு ஏன்னா எனக்கு ஒரு இந்த மழை வந்துட்டுனே வெள்ளம் வந்துட்டுனே ஒரு அஞ்சு கிலோ ஒரு பத்து கிலோ அரிசி பாக்கெட்டை கொடுத்து விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய ஈழத்தமிழர் குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது செய்யணும்.
ஓ!
அப்போ நம்ம அதிகாரத்துல இருந்தாதான் செய்ய முடியும். அதுவும் ஒரு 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 நல்ல கருத்தியல் உள்ளது. நம்ம இவ்வளவு நாள் எதிர்த்து பேசி இருந்தாலுமே ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் சரி, திராவிட கழகங்கள்லையும் சரி, அவங்க கருத்தியல் இருக்கு, பெரியாருடைய கொள்கைகள் இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ எல்லாரையும் சமமா மதிக்கக்கூடியது இது ஒண்ணு போதாதா?
ம். ம். ம்.
அப்ப அதனாலதான் நம்ம இதை சூஸ் பண்ணோம். நமக்கு ஒரு அதிகாரம் வேணும். அப்போ இந்த அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நம்ம வாங்க நம்ம சில விஷயங்களை பெற்று நம்ம நம்மளை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்ய முடியும். இங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு முதல்ல உதவி செய்வோம், தனிகளை வாங்கி கொடுக்கறலாம் ரெண்டாவது. அதை செய்யணும்னு நினைச்சோம்.
ம். ம்.
அதனாலதான் திமுக நம்ம முழுமையா சூஸ் பண்ணது. என் மனசாட்சிக்கு உட்பட்டு சீப்பா ஆதித்தனார் சீபா ஆதித்தனார் ஐயா என்ன செஞ்சாரோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன்.
வரவே ம்.
நான் இதுல வேற ஒன்றும் புதுசா ஒன்றும் செய்யல. அது நான் செஞ்சது தப்பு அப்படின்னா அவர் செஞ்சது தப்புன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நான் செஞ்சது தப்புன்னு ஏத்துக்கிடுவேன்.
ஓ. ம். ஓகே. இப்ப வரவேற்பு புரியுது.
அவர் தப்பு பண்ண மாட்டாரு, அவர் பெரிய ஞானி, அவரு அவருடைய பாதையில தான் நான் போறேன்.
புரியுது. ஓகே. சீபா ஆதித்தனார் என்ன செய்தாரோ அதன் வழி தோன்றலாத்தான் நான் போறோம்ன்றீங்க. இது லாஜிக்காவும் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
இப்ப கே என் கே என் நேரு அமைச்சர் வந்திருந்தாலும் உங்களோட பேசுனதை பார்த்தா அவர் என்ன மாதிரியா ரியாக்ட் பண்றாரு, எப்படி வரவேற்பு இருக்கு திமுகவுக்குள்ள உங்களுக்கு?
ஏங்க அவரை வந்து நம்மாளு அவருன்னு இல்லைங்க, பொதுவா இவர் வந்து தமிழர் தமிழர் அல்லாத வெறுப்பு இப்படி உருவாக்கி விட்டாரு அவரு.
ம். ம். ம்.
ஆனா அவர் எல்லார்ட்டையும் நல்லா பழகிடுவாரு. எங்களை பூரா அதாவது வெற்றி எங்க அண்ணன் வெற்றி குமார் அண்ணன் வெளியே வந்தோன்னு அவர் சொன்னாரு, டேய் அவர் வந்து அவர் எல்லா இடத்துலயும் ஹீரோ ஆயிடுவாரா, நம்மளை பூரா வில்லனாக்கி விட்டுருவாரான்ட்டு.
ம். ம். ம்.
அதே வேலைதான் இவர் எல்லாரையும் மாமா மச்சான் மாப்பிள்ள மருமோனா சித்தப்பா மாமா அப்பான்றுவார் எல்லாரையும்.
ம்.
எங்களுக்கு வந்து ஏய் அவன் தெலுங்க அவன் கன்னடன் அப்படின்னு அப்படின்னு ஒரு வெறுப்ப நாங்க யாரை பார்த்தாலும் ஏ அவன் யாரு அவன் தெலுங்க, அவன் யாரு அவன் கன்னடன், இப்படியே பார்த்து பழகிட்டோம்.
ம். ம்.
ஆனா அந்த மேடையில அவருக்கு தெரியாதா நாங்கெல்லாம் நாங்க எப்படிப்பட்ட இன வெறி பிடிச்சவனுன்னு அவருக்கு தெரியாமலா இருந்திருக்கோம்.
ம். ம்.
மேடையில வந்து எங்களை கூப்பிட்டு அவ்வளவு அழகா பேசினாரு.
ம்.
எதை பத்தியுமே அவரு காட்டிக்கல.
ம்.
எப்படி உங்களுக்கு அவர் ஒரு அமைச்சரு, அவர் கூப்பிட்டு நம்மள வந்து தைரியமா வேலை பாருங்க தம்பி, நாங்க எப்பவும் கூட நிப்போம், நீங்க என்ன அரசியலை முன்னெடுக்க நினைச்சீங்களோ அதை தாராளமா எடுங்க அப்படிங்கிறாரு.
ம். ஓ!
அதே எங்க இருந்து செய்யுங்க, உங்க மக்களுக்கான அரசியலை செய்யுங்க, நாங்க எப்பவும் கூட நிப்போம் அப்படிங்கிறாரு அவரு.
ம்.
அதுவே எங்களுக்கு பெரிய ஒரு உற்சாகமா இருந்துச்சு.
ம்.
ஆமா, அவர் வந்து எனக்கு பெருசா திமுக உள்ள அந்த புரோட்டோகால் எங்களுக்கு முதல்ல தெரியாது.
கண்டிப்பா.
அவங்க வந்து முதன்மை முதன்மை செயலாளர்னு சொன்னாங்க.
சரி.
அதாவது தலைவருக்கு அடுத்த பொறுப்பாம்ல அவரு. அப்ப அப்படிப்பட்டவர் நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குற மாதிரி தானே இது.
ம், ம். ஆமா.
அவ்வளவு பேர் மத்தியில எல்லாரும் முன்னாடி வாக்குறுதி கொடுக்குறாரு, நான் கூட இருக்கோம் தம்பி, நீங்க தைரியமா உங்க அரசியலை தூய்மையான அரசியலை செய்யுங்க, எப்பவும் அதுக்கு திமுக கூட நிக்கும்னு சொல்றாரு.
கண்டிப்பா.
நம்ம அவ்வளவுதான் சமூக பிரதிநிதித்துவம், எங்களுக்கான அங்கீகாரம் அதிகாரம்.
ஓகே.
அங்கீகாரம் அதிகாரத்தை கேட்டதுதான் தி திமுக எங்களை கைட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அங்கீகாரம் அதிகாரத்தை கேட்கறதுக்கே திமுக தான் சொல்லி தர வேண்டியிருக்கு பாருங்க.
ம். ம், ம்.
இதுல வேற அவர் சொல்லுவாரு, வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம் பாரு.
<chuckles> ம்.
யோ, உன்கிட்டயே வீழ்ந்து விடாத வீரத்தோட உன் கட்சிக்காரன் இருக்க முடியலையே சாமி, மண்டியிடாத மானங்காரு.
ம்.
அந்த மானத்துலதான் அங்கீகாரத்தை கேட்கும். யோ, அங்கீகாரத்தை குடியா அதிகாரத்தை குடியான்னு. அதுவே திமுக தான் எங்களை கைட் பண்ணுதுங்க. அப்ப புரிஞ்சுக்கிடுங்க, சீமானால எதையுமே சொல்லி தர முடியாது.
ஓகே.
எது சொல்லி கொடுத்தாலும் நல்லது சொல்லி கொடுத்தா அது வந்து திமுக தான் சொல்லி கொடுக்கணும் அவரே சொல்லிட்டாரு.
ம்.
அப்ப அதை யோசிச்சு நம்மளும் இப்ப ரைட், அப்போ திமுக நம்ம போறாதாம்பா சரி அப்படின்ட்டு திமுக பார்த்து வந்துட்டோம். இனிமேல எங்களுடைய ப- பயணங்கள் அரசியல் பயணம் தொடரும்.
ஓ.
ஒரு நியாயமான ஒரு அரசியல் நம்ம பண்ணணும்னு நினைச்சிருக்கோம், அது பண்ணுவோம் நாங்க.
Okay, okay, okay. குறிப்பா அ நாம் தமிழர் விட்டு வெளியேறும்போது சில விஷயங்கள் சொன்னீங்க.
ஆ,
இன்னைக்கு வந்து விமர்சனங்களையும் அதே மாதிரியா அந்த கருத்தியலை நான் புரிஞ்சுக்காம இருந்தா பெரியாரை எங்களை படிக்க விடாம தடுத்ததே இவர் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் உங்க கூர்மையான குற்றச்சாட்டு நினைக்கிறேன் நான் அதை.
ஆ.
நிச்சயமாக நீங்க பெரியார் தொடர்ந்து படிப்பீங்கன்னு நானுமே நம்புறேன்.
ஆமா
ஏன்னா பெரியாருங்கிறது ஒரு கட்சிக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல. அவர் வந்து தமிழ்நாட்டோட ஐக்கான், யாராலையும் மறுக்க முடியாது.
ஆமா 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 ஆமா.
உங்களுடைய பயணம் தொடர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான ஒரு விவாதத்துல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.